கனடாவைச் சேர்ந்த பெண் ஒருவர் ஜெர்மன் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தில் தனது முன்னாள் கணவரை கத்தியால் தாக்க திட்டமிட்டதற்காக குறித்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார். 2018ஆம் ஆண்டு தனது முன்னாள் கணவரை கொல்ல குறித்த பெண் 3 பேருக்கு பணம் கொடுத்துள்ளார். எனினும் அவர் அப்போது பலத்த காயங்களுடன் உயிர் பிழைத்துள்ளார். பின்னர் தலைமறைவான பெண் சமீபத்தில் டொரண்டோவிலிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட போது ஜெர்மனியின் பிராங்பர்ட் விமான நிலையத்தில் வைத்து பிடிபட்டார். அவர் இப்போது விசாரணைக்காக சுவிட்சர்லாந்துக்கு அனுப்பப்படவுள்ளார். இதேவேளை முதியவர்களை குறிவைத்து மோசடி செய்ததற்காக ஜியாஹுவா லியூ என்ற கனேடிய நபர் அமெரிக்காவின் இந்தியானாவில் வைத்து கைது செய்யப்பட்டார். தங்கள் பேர குழந்தைகள் சிக்கலில் இருப்பதாக நடித்து குழந்தைகளின் தாத்தா பாட்டியை ஏமாற்றி பண மோசடி செய்தமைக்காக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குறித்த நபர் பல அமெரிக்க மாநிலங்களில் நடந்த மோசடிகளுடன் தொடர்புடையவர்களாவார். குறித்த நபர் பல அமெரிக்க மாநிலங்களில் நடந்த மோசடிகளுடன் தொடர்புடையவராவார். அவர் $4 லட்சம் மேல் மோசடி செய்திருப்பதாக நம்பப்படுகிறது. அமெரிக்காவை விட்டு வெளியேற முயற்சிப்பதற்காக சற்று முன்பு லூயிஸ்வில்லில் உள்ள ஒரு விமான நிலையத்தில் அவர் பிடிபட்டார். இந்த நிலையில் மோசடியால் பாதிக்கப்பட்ட பலரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.